கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 90ஆம் சங்கீதம் 15ஆம் வசனம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று மோசே ஜெபிப்பதாக நாம் இந்த சங்கீதத்திலே வாசிக்கிறோம். இந்த மோசே தேவனை நோக்கி அநேக காரியங்களை சொல்லி கொண்டு வரும் பொழுதுதான் இந்த காரியத்தையும் சொல்லுகிறார். நாங்கள் சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்கள் அநேகம், நாங்கள் துன்பத்தை கண்ட வருடங்கள் அநேகம், ஆனால் எல்லாவற்றிற்கும் ஈடாக எங்களை மகிழ்ச்சியாக்கும் ஆண்டவரே என்று அங்கு தேவனிடத்திலே முறையிடுகிறதை நாம் பார்க்கலாம். இதன் விளைவாகத்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளவாய் ஒடுக்கப்பட்டார்களோ, சிறுமைப்படுத்தப்பட்டார்களோ, அவ்வளவாய் அவர்கள் பெருகினார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் சிறுமைப்பட்டவர்களுடைய நியாயத்தை விசாரிக்கிறவர், சிறுமைப்பட்டவனுடைய கூப்பிடுதலை மறவாத தேவன். நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்கள், துன்பத்தை கண்ட வருடங்கள் அநேகமாய் இருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட வேதனைகளின் மத்தியிலே நம்முடைய வார்த்தைகளும் இப்படியாகத்தான் இருக்கும். நான் சிறுமைப்படுத்தப்பட்டு இருக்கிறேனே, நான் ஒடுக்கப்பட்டு இருக்கிறேனே, எத்தனை நாட்கள் தான், எத்தனை காலங்கள் தான் இந்த துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே என் நம்பிக்கை என்னவென்றால், இதுவெல்லாம் மாறும், இந்த துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும் என்ற நம்பிக்கையோடு கூட தேவ சமூகத்திலே நாம் நம்முடைய பாரங்களை சொல்லுகிறவர்களாய் இருக்க வேண்டும். 138ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்திலே, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர் என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட நம்பிக்கை நிறைந்த வார்த்தைகளை நாம் தேவ சமூகத்திலே அறிக்கையிட வேண்டும். வேதாகமத்திலே நாம் பார்க்கிற பரிசுத்தவான்கள் எல்லாரும் சிறுமைப்படுத்தப்பட்டு துன்பப்படுத்தப்பட்டு தான் தேவ சமூகத்திலே விலையுயர்ந்த பாத்திரங்களாய் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள். தாவீதுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது எத்தனை சிறுமை, எத்தனை மறக்கப்பட்ட சூழ்நிலைகள், துன்பங்கள், ஆனாலும் கர்த்தர் அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி பயன்படுத்தினார். யோபுனுடைய வாழ்க்கையிலே, ரூத்துனுடைய வாழ்க்கையெல்லாம் நாம் பார்ப்போமானால் சிறுமைப்படுத்தப்பட்ட அநேக நேரங்கள் உண்டு. ஆனாலும் இப்படிப்பட்ட துன்பத்தின் நடுவிலே நடக்கும் பொழுதோ அவர்களை தேவன் பாதுகாத்து அவர் உயர்த்தினவராகவே இருந்தார். நம்முடைய சூழ்நிலைகள், நம்முடைய வேதனைகளின் மத்தியிலும் தேவன் நம்மோடு கூட இருந்து அதன் வழியாக நம்மை நடக்க செய்து நம்மை சந்தோஷத்திற்குரிய பிள்ளைகளாய், மகிழ்ச்சியின் பிள்ளைகளாய் மாற்ற அவர் போதுமானவர். யோசேப்புடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கும் பொழுது அவனுடைய வேதனையின் பக்கங்கள் அநேகம். சகோதரர்கள் வெற்றுப்பட்டார்கள். ஆனால் அவன் சொல்லுகிறான் கடைசியிலே சகோதரர்களை பார்த்து, நீங்கள் என்னை விற்று போட நினைத்தீர்கள், ஆனால் தேவன் என்னை அனுப்பினார் என்று சொல்லுகிறான். அவன் எல்லாவற்றையும் மறக்கும்படி தேவன் உதவி செய்தார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம், அவர்கள் விற்று போட்டார்கள், ஆனால் அவனுடைய அறிக்கை விற்று போட நினைத்தீர்கள், ஆனால் தேவன் என்னை அனுப்பினார் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட மகிழ்ச்சியின் நேரங்கள் நமக்கும் ஒரு நாள் வரும். அங்கு மொர்தெகாயை குறித்து நாம் பார்க்கும் பொழுது ஆமானை வணங்காததினாலே ஆமான் அவனுடைய குலத்தை அழிப்பதற்கே அவன் துணிகரம் கொண்டான். ஆனால் யார் மூலமாய் இப்படிப்பட்ட சிறுமைகள் வந்ததோ அவனை கொண்டே நன்மை உண்டாகச் செய்தார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே யார் யார் நம்முடைய துன்பங்களுக்கு சிறுமைகளுக்கு காரணமாய் இருக்கிறார்களோ அவர்களை கொண்டே அவர்களின் மத்தியிலே தேவன் நம்மை உயர்த்த அவர் போதுமானவராகவே இருக்கிறார். நம் உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான் என்று சொல்லுகிறார். ஆகவே சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாய் நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே நமக்கு தஞ்சமாக இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதபடி நமக்கு ஒரு நாட்களை கர்த்தர் நியமித்து வைத்திருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு கூட தெய்வ சமூகத்திலே காத்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். சிறுமைப்பட்டவர்கள் கர்த்தருக்குள் மகிழ்ந்து மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, சிறுமைப்படுத்தப்பட்ட உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே களி கூர்ந்து மகிழும்படியான ஒரு நாட்களை நீர் நியமித்து வைத்திருக்கிறீரே. அல்லது ஆண்டவரே தீவிரமாய் உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை நிறைவேற்றி மகிழ்விப்பீராக. ஆண்டவரே உம்முடைய கரங்களிலே தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.